வா வா, இங்கிட்டு போகிறேன் சித்தப்பு, இங்கிட்டு வாடா சித்தப்பு, இங்கிட்டு போ. எங்கே இருக்க டைனோசர் மகளே? இந்தா இங்கே வரு, இந்தா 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 இங்கே ஓடு, சும்மா கூட இப்போ ஓடு ஓடு. இங்கே இருக்கிறீங்க, அங்கே என்ன என்ன பண்ண போகிறீங்க? கீழே இறங்கு, இறங்கு. ஏ ஜூலி இந்திரி, இறங்குல இறங்குல, இறங்க இறங்க இறங்க. ஆ ஏய் ஏய், எப்போ சண்டை போடுறீங்க? நடக்க நடக்க நட, ஏறுங்க ஏறுங்க இருங்க. கை கட்டையில் போக தெனாவட்டு இந்த பக்கம் வா. ஏறு ஏறு ஏறு, ஆத்தே ஆத்தே ஆத்தே, ஏறு. கூட்டத்தோட உங்கள் அம்மா கூட போ, ஏறு பா, ஏறு, அப்படி ஏறு, அவ்வளோதான். முடியா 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 முடியா, ஏறு, கூட்டத்தோட ஓடியா ஓடியா ஓடியா. அந்த தெனா விட்டு மகனே ஏறு, அவ்வளோதான். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பிறந்த சில மாதங்களான ரெண்டு குட்டிங்க நம்ம டைனோசர் பிள்ளைங்க இன்னைக்கு மேய்ச்சலுக்கு வந்திருக்கு. சொல்லப்போனால் நேற்றே வந்துருச்சு. உடம்பு சரியில்லாம அண்ணன் பற்றி போயிருந்தா இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்கு. அதான விதி. அதனால் இன்றைக்கி நம்ம ஆரம்பிப்போமா? அது போக நம்ம மொசக்கட்டியை கூட்டு வந்து வீட்டில் நல்லா நடக்கிறாங்க, இங்கே வந்தால் மட்டும் நொண்டி அடிக்கிறாங்க. இந்த கொஞ்சம் கால் ஊன்றாளா பய உள்ள வீட்டில் காத்தாடி காற்றுக்கு நல்லா குறுக்குறுன்னு படுத்துட்டாளா, அந்த சுகம் கட்டுட்டா நினைக்கிறேன். இருந்தாலும் கால் புல்லு இருந்துச்சு, கொஞ்சம் அரிச்சு. இப்போ பரவாயில்ல. ஒரு நண்பர் சொன்ன மருதாணி வேலையை நல்லா கேட்டது. அந்த நண்பருக்கு ஒரு நன்றி. டிங்கி ஏய் பலூன் நில்லு, வேறு உன்னை தாண்டி எல்லாம் போகிறாங்க. குடிக்கிற ஆடெல்லாம் கெடுத்துட்டு தண்ணி நல்லா குடிச்சிக்கிருந்தா கிளம்பிருச்சு. டைனோசரே உனக்கு வேலை வந்துருச்சு, உன் பிள்ளைகளை நீ தான் பார்த்துக்கணும். கூட போங்க கூட. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒன்று முக்கியமான சொல்லாமல் மட்டும் விட்டேன். என்னென்ன நம்ம சின்ன வளர்ச்சி குட்டி போட்டா. குட்டி போடும்போது நானே இல்லை, அண்ணன் அம்மா தான் இருந்தாங்க. அவங்க தான் குட்டியை பிடிச்சி இழுத்தாங்க. அது ஒரு சம்பவம் போச்சு. அந்த வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வரும். பழுனே நான் பழுனே, நேற்று கித்து வேணுமா? நேற்று பயவுலைய எங்கள் அண்ணனை நல்லா சுற்ற விட்டுருச்சு. நல்லா ஓட்டம் பிடி, காடு காடாக காய்ச்சிருக்க, நல்லா சுற்றுறா, நல்லா ஓட்டம் பிடி. நெத்து மேட்ச் இல்லையா, அதனால நெத்து தான் ராவுறாளுங்க. வளர்ந்தா வளர்ந்தா எதுக்கு வளர்ந்தா? பேய் நடந்தா நீரா நனலே மேயி. ஏற்கனவே மதுரையில் 103 டிகிரி அதோட ஏறிக்கிட்டே போய்க்கிருக்கு. அது போக நம்ம திரிசாவும் பருவத்துக்கு வந்துட்டா. எத்தனாம் தேதின்னு கேட்டிங்கன்னா 20ஆம் தேதி பருவத்துக்கு வந்துச்சு. அன்னைக்கு நம்ம கொம்பனுக்கு தான் பயவலைக்கு விழுந்திருக்கு. ஏன்னா மூலி பையன் எந்த மூலி பையனை கிட்ட விட மாட்டேன்றான். இவன் அடித்து பறக்க விட்டுருவான். பாருங்க, டைனோசர் பரம்பரை 4 பிள்ளைகளும் போகுது. இந்த பிள்ளைகளும் பார்க்கணும் டைனோசர்ஸ், இந்த ரெண்டும் பார்க்கணும். டைனோசர்ஸு பார்த்துக்க, 4 பொம்பளை பிள்ளை பற்றிருக்க, நகையெல்லாம் எடுத்து கட்டி கொடுக்கணும். நல்லா நான் சம்பாரி நான் சரசு இந்தா இங்கிட்டு வா. கூடவே கத்தி போகிற ஆளுங்க. நேற்றே வந்துட்டாளுங்க. நேற்று எங்கிட்ட நிழலே கடந்து தெரிஞ்சிருக்காளுங்க. டைனோசரில் ஒரு குட்டி வந்து டைனோசர் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கடுக்காப்புள்ள பூர் மாதிரி தெரியுது. இது பார்த்தா வெள்ளைப்பூர் மாதிரி தெரியுது. ஆனால் புளியம்பூர் மாதிரி தெரில இந்த குட்டி. ஆனால் டைனோசருக்கு கலரு பாதி கலரு இந்த அந்த குட்டிக்கு மட்டும் தான் இருக்குது. நண்பா, பெட்டை ஆடுகளை கழிக்கலையான்னு கேட்டால் உண்மையில ஆமாங்க, நான் கழிக்கலை. ஒன்லி கடா மட்டும் தான் கழிச்சு பெட்டை ஆடுகளை கொஞ்சம் ஆடு சேர்க்குறேன். கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் பார்த்து முடிவு எடுத்துக்கிறோன்ட்டு பிளானில் விட்டுட்டேன் நண்பா. எல்லாத்தையும் பார்த்தேன். நம்ம மொசக்குட்டி நானும் பார்க்காமட்டேன். இப்போ இவ்வளோ நொண்டி அடிச்சுக்கிட்டே வந்தா எங்கிட்டு இருக்கான்னு ஒன்றும் தெரில. இந்தா வந்துட்டாங்க. ஆளுக்கு முன்னாடி முன்னாடியே வந்துட்டா. கொஞ்சம் நடந்து நடந்து வர்றா. அவளு வந்தா லைட் லைட்டாக ஊன்றா. 2 ஸ்டெப்பு கால் ஊண்டாமல் இருக்கா. வந்துட்டா. நான் கூட வல்ல பயவுல நினச்சேன். அக்கா துத்தி செடி நல்லா மழை பெய்யலன்றனால அந்த ஒரு மாதத்தில் அப்படியே சீக்கு அடிச்சிச்சு. அதாவது நோய் வந்துருச்சுன்னுவாங்க. இந்த இருக்கா கிட்ட கட்டினா ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கா. இது உள்ளங்கையில் தொடும்போது ஒன்றும் செய்யாது, செந்தட்டி மாதிரி தான். இதுவே கருப்பு தோல் பக்கம் தொட்டால் அந்த செந்தட்டி மாதிரி உடனே அரிக்காது. இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சாயந்தரம் போனால் அப்படியே அரிக்க ஆரம்பிக்கும். மற்றபடி பெரிய எஃபெக்ட்லாம் இருக்கும். ஆனால் லைட்டாக அரிச்சிக்கிட்டே இருக்கும், ஒரு வாரத்து வரைக்கும் இருக்கும். ஆனால் ஆடுகளுக்கு அரிச்சிட்டு தாங்க இருக்குது. ஆடுகளுக்கு பட்டுச்சுன்னா இது அப்படியே மழை இல்லாட்டினா அப்படியே ஃபுல்லாக சீக்கு அடிச்சிருது. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு அரிப்பு கையெல்லாம் ரொம்ப அரிக்குங்க. சில நேரத்தில் ரொம்பலாம் உள்ளே போயிட்டோம், மதிய வரைக்கும் போயிட்டோம், அப்படித்தான் ஒரு வாரம் அது ஒரு சைடு எஃபெக்டே வந்துடும். எல்லா தித்தி செடியும் சீக்கு அடிச்சிச்சு. வேறு வழி இல்லை, எல்லா ஆடுகளும் தித்துக்குள்ளே தான் மேயுது. ஆனால் அரிச்சு தான் ஆகும். இருந்தாலும் ஒரு ஒரு ஆடுகளுக்கு அப்படியே பழகிக்கிச்சு. இதுக்குள்ளே தான் புல்லும் கிடக்கு. செந்தட்டி அரிச்சிச்சு, அதான் கத்துற ஆளுங்க. ஒரு செந்தட்டிக்குள்ளே போயிட்டாள் போல, எப்பா எப்பா யாத்தே காப்பாத்துன்னு. என்கிட்ட செந்தட்டி வந்து அது போல் செந்தட்டி என்கிட்ட உள்ளே போய் பயவழி அரிச்சிச்சு. மொசக்குட்டி கவர் தன்னை நெத்து வலையில் நெத்த தின்னு நல்லா நெத்த திண்டே வகுத்துன போவீங்களா? கரெக்டாக அதுக்கிட்ட வராங்கிட்டா. பூச்சிலாம் மொதல் ஆளாக இருக்கா பூச்சி பேச்சே. என்ன ஜெசிகா கால் ஒரு பக்கம் சைடு வாங்குது, என்ன ஆப்ரேஷன் பண்ணணும் போல தெரிகிறது. இங்கே காலை காட்டு, எப்போ இருந்து காலில் முள் இருக்குது, எடுக்கணுங்க. ஆனால் இப்போ எடுக்க விட மாட்டான். நம்மக்கிட்ட அடுத்து குட்டி போகிற ஸ்டேஜில் இருக்கிறது நம்ம கருவாச்சி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பைய அரைக்கிருக்கா நம்ம கச்சாவும் நண்டும். அவ கொஞ்சம் லேட்டாக நினைக்கிறேன், நெக்ஸ்ட் மந்த் இல்லாட்டி இந்த மாதம் எண்டு கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு கருவாச்சி நல்லா பைய இறக்கிட்டா. பாப்பா ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்ட்டு. வரி குதிரை 2 மாதம் மேலே வரும்னு நினைக்கிறேன், சினையாக இருப்பாள். அவர் நம்ம கன்னிக்குட்டி மக இப்போ அப்படியே அவள் அங்கே நம்ம தென்னாவட்டு மக கூட சேர்ந்துட்டா. அவங்கள காணங்க, அந்த நிற்கிறாங்களா, அவன் எங்கிட்டு போகிறாங்கன்னே பார்க்குறேன்னு தெரில. நான் வாரு வெயில் இழைச்சிங்க வாரு தவிச்சு போயிட்டேன். கூல்ட்ரிங்க் சாப்பிட்றியா? ஆ இந்த இருக்க ஒரு நல்ல lemon juice cool drink, lemon juice cool drink சாப்பிட்றியாடி? இது சாப்பிட்றியாடி? நீ வா, நீ தான் செந்தட்டி கடிச்சு கத்துனியா, ஏத்தே எப்பேன்னு கத்துறாவா இவ்வளோ. பரவாயில்லையே, இந்த முள்ளுக்குள்ளே எம்புட்டு நெத்து கிடக்குங்க நல்லா திங்கிற ஸ்டேஜில். ஏ கரடி, இத்தனை நாள் நம்ம பார்க்காம போயிட்டோம் கரடியை. எம்புட்டு நெத்து கிடந்திருக்கு, நிறைய நெத்து கிடக்குங்க. என்ன பயவுலை சளி தான் பிடிக்கும் பயவுலைக்கு. நெத்து கடிச்சு பழகிட்டாளுங்க ரெண்டு பேரும். நம்ம டைனோசர் பிள்ளைய தாய் கடிச்சு பார்த்து பழகுறோன்னே அப்படியே அந்த நல்லா அந்த முறுக்கு கணக்கா நொறு நொறுக்குன்னு இருக்குல்ல, அந்த நெத்தை மட்டும் கடிக்கிறாளுங்க. பழுத்து நெத்தை கடிக்க மாட்டேன்றது. நெத்து கடிச்சாலும்னா அப்படித்தான் மேய்ச்சலுக்கு ஆசாசியாக ஓடி வந்துருவாளுங்க. போகிறா வத்தியா நம்ம ஸ்கைப்பாலு யாரும் உள்ளே போகாதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே போயிடணும். நல்ல பாம்பு கணக்கா உள்ளே போயிட்டா வத்தியா. அவள் மட்டும் யார் வந்தா என்ன வராட்டி என்ன, நம்ம வகுத்தை மட்டும் நப்புனா போதும், அந்த நெட்டையாக நடக்கிறான். இப்போ நான் ஒரு பிளான் போட போகிறேங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. என்னெண்டா, நம்ம ஊர் பக்கத்து ஊர் இருக்குல்ல, அங்கே வந்து நெத்து அதிகமாக கிடக்குன்றாங்க. அது போக ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டுக்கு தேவையான குளக்கொம்பெல்லாம் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், நேராக போய் தண்ணிக்கு அங்கே விட்டுட்டு மாதிரி தண்ணிக்கு சாப்பிட்டுட்டு நேராக அங்கே தான் போகிறேன். ஒரு 4 மணி 5 மணிக்கு அங்கேருந்து நம்ம கிளம்புறோம். நான் வளர்ந்தா கரெக்டு தானே? அடிச்சலை அடிச்சலை போகலாமா? இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்க விட்டு கிளம்ப வேண்டியதான். மணி 1 மணி கரெக்டாக 1:30 2 மணிக்கு நம்ம கிளம்புறோம்.
வாங்க கிளம்புவோம். நெக்ஸ்ட்டு பிளான் பி பக்கத்தூர் போவோம். வா இந்தா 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 இந்தா. எப்படி நிற்கிறான் இவர்? ஏத்தனா விட்டே நினைக்கிறேன் நான் மோகன் இன்னாரம் எங்கடா கூட்டு போக போகிறேன். வாங்கடா நீ பக்கத்தூர் போவோம், ஸ்பெஷல் பிளேஸ் அங்கே நாட்டுக்கருவிலை நெத்து கூட இருக்கலாம், வந்து இருக்கலாம். நீங்கள் வாங்க, பிரியாணி வாட்டை இருக்குது. மச்சான் ஏ மச்சான் ஏ மச்சான் இங்கே என்ன பண்றா? போமாடா. நம்ம மொசக்குட்டி தான் கடைசியில் வர்றா. பயவுள்ள அவள் தான் எப்படி நடக்க போகிறான்னு தெரில. ஆனால் ஆளுக்கு முன்னாடி பலூன் பாய்ஸ் தான் முதல்ல போகுது. பாருங்க எப்படியே 10 10 பேர் பிரிவாங்க. ஒரு திசை திசைக்கு ஆளுக்கு ஒரு பிளானை போட்டு போவாங்க. ஏய் தெனாவட்டு மகனே, எங்கே நம்ம டைனோசரு, அதுக்கப்புறம் கன்னிக்குட்டி மகன், இவங்கெல்லாம் முதலாக புதுசாக பக்கத்து ஊருக்கு வர பார்ப்பது. போய் அங்கே எனக்கு தெரிஞ்சு நாட்டுக்காய் ஒன்று ஒன்று இருக்கும். நாட்டுக்கருவில் நமக்கு சீமனத்து கிடச்சாலே போதுங்க. முக்கியமாக தண்ணி, வாட்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே நல்லா சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சுட்டாங்க. இருக்கிற முள்ளெல்லாம் ஒவ்வொரு இதுலேயும் சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. மழை பெய்யறதுக்காக எல்லாம் வெயிட்டிங்கு. ஆனால் மழையும் காணோம் ஒன்றையும் காணுங்க, என்னன்னு தெரில. இந்த வட்டம் ரொம்ப லேட்டு. நடங்க, என்ன புதுசாக இருக்க மாதிரி நினைக்கிறீங்களா? முள்ளெல்லாம் வெட்டிட்டாங்க, அதனால தான் சுத்தமாக இருக்குது. பார்க்குறேன் என்னடா புதுசாக இருக்குது எல்லாமே, முள் வெட்டி சுத்தமாக இருக்குது. நம்ம வெயில் காலத்தில் எப்பயுமே போயிட்டு வந்து அப்படியே இந்த பம்ப் செட்டில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இதை தான் போய் குடிச்சு வச்சுக்கிடுவான் எப்பயுமே. அந்த கோடை காலத்துலாம் நல்லா இருந்துச்சு. அது ஒரு காலங்க, நல்லா இருந்துச்சுங்க. அந்த ஒரு மாதம் ஜாலியாக போச்சு. நடா கரடி போ போ முன்னாடி போய்கிட்டே இரு. இந்த பாதையை எதுக்கு பிடிச்சாங்கடா, வேறு பாதையே இல்லாத மாதிரி. கூட கொம்பா ஏன்டா நிற்கிறேன், நடரா நடந்து வாங்கடா, வாடா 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 வா வா ஓடியா ஓடியா. அந்த பறக்கிறேன் நெத்து. என்னை கேட்டால் இதெல்லாம் ஒரு நெத்து கிடையாது, இதை விட அங்கெல்லாம் நெத்து கிடக்கும். போய் பார்ப்போம், ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கை. மொதல் தண்ணிக்கு விடுங்க. எல்லாம் நல்லா சாமியை வாட்டிக்குங்க. காளியத்தா மாரியத்தா ஏசப்பா அல்லா நெத்து கிடைக்கணும்னு. ஓடியா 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 அந்தா இந்தா இந்தா. அரே எப்போ சண்டை வர்றாங்க இரு, சண்டை ஒரு நேரமா இரு இரு ஏறு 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 ஓடியா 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 வா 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 ஏறு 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 மலை ஏறுங்க ஏறுங்க ஏறி போய் பாருங்க. போனா நாடா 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 போக. அந்த நாட்டுக்காரர் வந்துச்சு. ஓடி இறங்க இறங்க ஓடி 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 வா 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 இந்தா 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 இந்தா. இறங்கடா கொம்பா இறங்கடா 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 ஒரு டைம் ஏறா. தவிடா மலிச்சு மலிச்சுண்டு தவு தவிடா ஐக்கே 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 ஓடியா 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 ஓடி இந்தா ஜூலை தவு வண்டி ஓடிச்சு. ஓடியா ஓடியா இந்தா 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 ஓடி ஓடி இறங்கு. நான் விட்டு மக்களை இறங்குடா. ஏறு ஏறு போடுறேன் சர்ன்னு ஓடி அப்படி ஓடு ஓடு அப்படி. நம்ம எப்பயுமே மதிய டைம் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற மறண்டா அது இருந்தாங்க. நல்லா நல்லா சரியான நாள். பரவாயில்ல, நெத்து கிடக்குங்க கொஞ்சம் கொஞ்சம். இந்த அளவுக்கு பச்சை கிடக்கு. சரி இப்படியே நம்ம நடந்துக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். எடுத்துக்க எடுத்துக்க வரு. நல்லா 2-3 நாட்டுக்காய் இருக்குது. நல்லா எடுத்துட்டாங்க. சண்டை வர்றாங்க. இந்த இருக்க வர்றாங்க, இங்கிட்டலாம் கிடக்க வர்ற. இந்த இருக்கிற கச்சா இந்த சரி தின்னு தின்னு. இந்த இருக்குது நாட்டு தின்னு அப்படி தின்னு. இந்த கீழே போடுறான், அங்கிட்டு போடுறான். கிபி 2023 வந்தோம்னு நினைக்கிறேன். இப்போ 24 வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் ரொம்ப மாறி போச்சு. சரி வாங்க உள்ளே போவோம். இந்த கம்மாக்குள்ளே ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லலாம் அந்த நாட்டுக்கருவேல மரங்களை பாதுகாக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒவ்வொரு மரத்தையும் பெயிண்ட் அடித்து நம்பர் போட்டுக்கிருக்காங்க.
எத்தனை மரம் இருக்குன்ற இந்த கம்மாயில். ஏன்னா இங்கே தான் ஏகப்பட்ட மரங்கள் நிறையா இருக்குது. அதனால் சீம கருவேல நேரமில் மரத்தை நிறையா ஒழிச்சிட்டு ஒன்லி நாட்டு கருவேலை மட்டும் வச்சுருக்காங்க. அதை பெயிண்ட் அடிக்கிற வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிறது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு கிடைச்ச தகவல் அவ்வளோதான் வந்திருக்கு. அதனால் என்னென்னா இங்கே நம்ம அலவுடு இந்த குச்சி மட்டும்தான் அலவுடு, அதனால் வேறு எதுவும் கொண்டு போகக்கூடாதுன்னு இருக்காங்க. வாங்க நம்மளே எப்படி விசாரிப்பாங்க போய் பார்ப்போம். ஓடியா ஓடியா கோகோ நம்ம ஓடியா ஓடியா பார்க்குறாங்க. என்னடா இங்கே எங்கேயோ கூட்டு வராங்க, நம்மளை நடக்க வச்சே கொள்றாங்கன்னு கூடுவே வாங்கடி. இன்னைக்கு இருக்க உங்கள் வீட்டு இன்னையோட நடந்து இதோட போனா படுத்துக்கிறாங்க வீட்டில். பா ஒன்றா சேருங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்து தண்ணியை குடிச்சிட்டு அடுத்து போவோம். எல்லாம் ஒரு ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்கப்பா. முதல் ஒன்று சேர்த்து ஒரு நல்ல மேய்ச்சல் இடத்த தேடி பிடிக்கணுங்க. நட நட போய் தண்ணியை குடி, ஓடு ஓடு. வீட்டு கம்மாயில் மீன் பிடிச்சிக்கிருக்காங்க. அதனால பசங்க தண்ணி ஆரோக்கியம் தான் குடிச்சாங்க. உள்ளே பற்றி கொண்டே ரொம்ப பச்சை பசங்கன்னு இருக்குங்க. அடித்து நல்லா பூந்து கட்டட்டும். உள்ளே போய் நல்லா நெத்துக்கிட்டு இருக்கு. கரடி உள்ளே போ கரடி, நெத்துக்கு பஞ்சம் இல்லை கரடி. நெத்து கிடக்கு, நெத்த திண்டே இன்னைக்கு வகுத்து நப்புறீங்கடே. சாயந்தரம் புகழ் தண்ணியாக குடிச்சிக்கிறோம். வளர்ந்தா வேட்டை ஆரம்பி. நல்லா வெட்டினாண்டாங்க, ஆனால் வெட்டாமல் எதுவுமே இருக்குங்க. வெட்டவே இல்லை இந்த மரத்தையும், அப்படியே தாங்க இருக்குது. உள்ளே போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. பாருங்க நெத்தை அப்படியே கீழே விழுந்து வேஸ்ட்டாக போச்சு. இப்போ ஓடியா ஓடியா அந்த ஓடியா. ஏய் சண்டை போடாமல் பிறகுங்கடா. ஒன்றுக்கு ஒன்று ஒரே இடத்துல இருக்காங்க. தனித்தனியாக போய் ஆளுக்கு ஒரு இடத்துல தும்பாங்களா, ஒரே இடத்துல சண்டை போட்டுக்கிருக்காங்க. போ அந்த அவங்களாம் போய் கண்ணு போய் போயிட்டு அவர் செந்தட்டியும் கொடியும் அது போக வேறு என்ன இருக்குது, நெத்து எல்லாம் மிக்சிங்கில் கலந்துருக்குடா. கொம்பா அடிச்சு விளாண்டுக்கிறா. உனக்கு ஏற்ற பச்சை இம்புட்டு பச்சை இருக்கு நான் எதிர்பார்க்கணுங்க. காரணம் என்னென்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும். இம்புட்டு பச்சை இருக்கே. நம்ம கம்மாயில் கரையில் மட்டும்தான் கொடி பச்சையாக இருக்குது. இவங்க ஏரியாவில் பரவாயில்லையே அந்த அளவுக்கு கொடி கிடி கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இவங்ககிட்ட மழை கீழே பெஞ்சிருக்குமா நம்மளுக்கு தெரியாமல் அந்த அளவுக்கு அப்படி தாங்க தெரியுது. இங்கிட்ட ஒரு ஊர்ணி வெட்டியிருக்காங்க போலப்பா. எதிர்காலத்துக்கு ஒரு ஊர்ணி வேணும்ட்டு. ஆனால் பாதியிலே நின்றுச்சு என்னன்னு தெரில. இன்னும் கொஞ்சம் அகலம் வெட்டினாங்கன்னா எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஊர்ணி வந்துருங்க. சரியான பள்ளம் அங்கிட்டு வந்து கொடி கொம்பாக கிடக்கு. போதும் பசங்களுக்கு ஏற்ற நல்லா புல்லு கிடக்கு. நல்லா வெட்டிக்க நல்லா காஞ்ச புல்லாம் ரெண்டு கால் புல்லு திண்டுக்கிருக்காங்க. தண்ணியை குடிச்சாங்க. பரவாயில்லங்க. இப்படி மேட்ச் இருக்குன்னு நானே எதிர்பார்க்கல. எப்படி இந்த அளவு பச்சையாக இருக்குன்னு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கும் அதே டவுட்டாக இருக்குது. ஒரு வேளை மழை பெஞ்சிருக்குமோ? இது ரெண்டு பின்னாடியே தெரியுது. புது பிளேஸு. எனக்கே இந்த பிளேஸில் எங்கிட்டு போய் எங்கிட்டு வர தெரியல. முள் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பாதை, முள் வெட்டின முன்னாடி ஒரு பாதை. இது வித்தியாசமாக தான் இருக்குது. குத்து மதிப்பாக போவோம். யாதே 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 இதோ மண்டை வித்தியாசமாக இருக்குது தலை. இன்னும் நம்ம பசங்க அமைதியாக மேய்கிறாங்க, எவனும் சத்தம் போடாமல். ஒருவேளை நல்லா வேட்டா கிடச்சிச்சின்னு நினச்சி பேசாமல் இருக்காங்களா? அமைதியாக இருக்காங்க. இதை விட்டு நகரலைங்க. அரை மணி நேரம் ஆக போகுது. நம்மளும் எங்கேயும் போகிறது, நம்ம ரெஸ்ட் எடுத்து பேசாமல் அங்கே தான் முழுக்குள்ள உட்காந்துக்கிடுவோம். யாரா அது? ஏ குட்டியாம்மா, பயந்து போயிட்டேன் குட்டியாம்மா. உள்ள கரடி நின்ற மாதிரி இருக்குது. என்ன பண்ணிக்கிருக்க உள்ள? ஆராய்ச்சி பண்ணுறியா? எத்தனை மரங்க நின்று வரியா? ஏ குட்டியாம்மா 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 போய் நெத்தக்கு திண்டு எதவா திண்டு வகுத்த நப்பியா என்ன நீ ஓரு ரெண்டு பக்கம் பல்ல டேங்கு அப்படி எம்டியாக இருக்குது. போ போ சட்டு போட்டு இடத்த போட்டு இடத்த காலி. இங்கே ஒருத்தனை பாருங்க, முட்டி போட்டு அவனுக்கு அடித்து பார்க்குறான். என்னடா வாய்க்குள்ளே போக மாட்டேங்குது. அவனு முட்டி போட்டு பார்க்குறான். ஆனால் புதுசாக இருக்குது இவன் கண்ணுக்கெல்லாம். எல்லாம் புது புது புல்லாக இருக்கா. இவ்வளோ திங்காத புல், வேறு வழி இல்லை. இதை தான் இப்போதைக்கு உணவு. எங்கே நம்ம அஞ்சாவது மைக் செட்டு கன்னிக்குட்டி இந்த வரால, இந்த வரால வரும்போதே சவுண்டு விட்டுக்கு தானே வருது. கிட்ட வரட்டும்.
மண்டை மொட்டை மட்டையாக போச்சடி, கொம்பு இல்லாமல். எங்கே உங்கள் மம்மியை காண மாட்டீங்க? மம்மி எங்கே? ஓடு ஓடு, எங்கிட்டு ஓடு, இந்த பக்கம் ஓடு, எங்கிட்டு ஓடுற, ஓடு, புடி புடி புடி, ஓடு ஓடு ஓடு. அவங்க எல்லாம் ஓடிட்டாங்க பாரு. இதுராய் இந்தா இந்தா இங்கிட்டு வா. நரி புடியா விட்டுட்டு போக போகிறோம் பாரு. எங்கிட்டு போகிறேன் எனக்குன்னு தெரியல. நம்மளும் ஒரு குத்து மதிப்பாக தான் போகிறோம். வீட்டு வெளியே கிளம்பணுங்க. மணி 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ போனால் தான் நம்ம கம்மாய்க்கு போய் சேர 5 மணி ஆயிரும். இல்லாட்டி இன்னைக்கு எங்கேயே இருந்தோம் 7 மணிக்கு தான் போயிட்டு போவோம். நடக்க நடக்க சட்டு புட்டுன்னு இடத்த காலி விடுவோம். நடக்க நடக்க டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. நடக்கவும் மிச்சம் டைனோசரஸு நான் அவ்வளோதான். வாங்க, நல்லா வந்தாங்க, மேய்ஞ்சாங்க, நெத்து தின்ட்டாங்க. அத்தரையாத்த ஓட்டி போச்சு. ஒரு இடம்லாம் உங்களுக்கு காட்டல, காட்டுவேன் அடுத்தடுத்த விளாக்கிங்க தான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா முக்கியமான இடம்லாம் இருக்குது. டைனோசர் நண்டு ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு மேலே ஏறு பார்க்கலாம். நீயும் ஊமிச்சியும் டைனோசரஸு வாங்க முடியா போங்கடா. போதும் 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 மேஞ்சது. ஏறு பழுன்னு ஏறு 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 ஏறு. வாங்க, கூட்டத்தோட கூட்டம் போவோம், கிளம்புவோம். ஏறி கண்ணி ஊட்டி இப்படி ஏறு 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 மேலே ஏறு ஏறு ஏறு. அவன் போவோம். நண்டை எங்கிட்டு போகிற? லெஃப்டில் இண்டிகேட்டர் போடு, அங்கிட்டு போகாத. திரும்ப நேரம் கீழே இறங்க வாங்க. ஓடியா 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 ஓடியா. இறங்க இறங்க. எதுக்கு ரெண்டு வேடியை பார்த்துக்கிறீங்க? நடங்க, இறங்க இறங்கு. இறங்கு இறங்கு இறங்கு. உருண்டு ஓடி உருண்டு ஓடி நல்லா சரி சரி. ஓடியா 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 ஓடியா. நட நட. ஓடி ஓடி பா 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 பா. இறங்க ஓடியா தெனாவட்டே இந்தா. இறங்க இறங்கு. தெனாவட்டே உருண்டு ஓடி நட நட. அப்படி உருண்டு ஓடி நட நட. ஓடு ஓடு ஓடு. ஏய் எப்பட சண்டை வர்றீங்க? நட. ஒரு ஓடி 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 நட நட. சித்தப்பு இறங்க போறேன்னு நிற்கிறேன் அப்படியே. தப்பு சித்தப்பு, இறங்க இறங்க. இறங்கிட்டா வரைக்குதுடா தப்பு. ஓடி ஓடி ஓடி. டு டு ஓடு ஓடு. எப்போ சண்டை வராங்க? ஓடி ஓடி ஓடியா. ஏ பலூனே கரடி எப்போ மேறிங்க? விட்டுட்டு போகிறேன் பாரு. இங்கேருந்து நம்ம போவோம், 1.5 கிலோமீட்டர் ஆகும். வா ஓடியா. 7 மணிக்கு விட்டு போ. ஓடியா ஓடியா. ஏய் பொறுமையாக வாங்க. உம்ச்சே நீ எதுக்கு ஓட்டம் பிடிச்சிக்கிருக்க? சின்ன பிள்ளை கணக்கா நடா ஓடியா. எதுக்கு ஓடுறீங்க? எனத்தை பார்த்துட்டீங்க? அங்கே இல்லாததான் இங்கே இருக்க போகுது. பாருங்க, பட்டை அப்படியே பொட்டை காடு பட்டை புல்லாக நிற்கிது. அங்கே அம்புட்டு நெத்து பா, சும்மா சொல்லக்கூடாதுங்க. சரியான இந்த வெயிலுக்கு எப்படியோ அம்புட்டு ஒரு கொடி இருந்திருக்கு. நம்மளே விட்டு விட்டோம். நம்ம மச்சானை போட்டு அமுக்கி விட்டாங்க. எங்கே கழுத்து வர்றா எப்படியோ அந்த இதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டான். பைபிளை மஞ்சத்துக்குள்ளே போட்டு அம்மிக்கிட்டாங்க. மொத்து மொத்து மொத்துண்டு பைபிளை கத்திட்டான். நான் அதனால தான் பைபிளை ஒவ்வொருத்தனை கழுத்து விட்டதே. ஏ மோனிகா கீழே இருக்கு நரி. அதெல்லாம் எட்டாவது நரி. என்ன நரி நரி இந்தா இதுக்கு தான் வளரணுன்றது. ஹார்லிக்ஸ் போன விட்டா சாப்பிடுன்னு தான் கேட்குறியா மச்சான்? பாத்துரா, இப்போ தான் உள்ளே விழுந்த பார்த்துக்க. சித்தப்பு நீ எங்கிட்டு வர? சித்தப்பு எங்கிட்டு வா, உள்ளே வா சித்தப்பு. அப்படி தின்னு நல்லா டைனோசர் மகள் 2 பேர்த்துக்கு கால் ஒடிச்சு போச்சு. நடக்க முடியல. எம்மா எங்கன்னா ரிஸ்ட் கிடைக்குமாமான்னு இதோட வீட்டுக்கு போனால் படுத்துக்கிருவாள் போய உள்ள 2 பேரும். வீட்டில் இருந்தால் தான் முன்னாடி பாரா வருவேன். சட்டியை ஓட்டுறது பொட்டியை ஓட்டுறது எதவா தள்ளி விட்டு ஓடி போயிருப்பா. எப்படி சேட்டை பண்ணுவேன். இப்போ பார்த்தியா பயவில் வச்சா கேட்குறியா? நல்லா இருக்கலாம் வீட்டில். இந்த நெல் நீ இவ இப்போ தான் அக்கா நினைக்கிறேன். இப்போ அக்காவை இப்போ தங்கச்சி எனக்கே மறந்து வச்சுக்க. 2 பேரும் இதே மாதிரி இருக்காங்க. ம் ம் ஏத்தே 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 கூப்பிட்றோம் அம்மா கூப்பிட்றோம் ஓடு. இன்னொரு தடவை கண்டிப்பாக நம்ம பசங்களை வாட்டருக்கு விடணுங்க. தண்ணிக்கு விடலாட்டி பயவில்லைங்க எல்லாம் தான் நேராக தண்ணிக்கு தான் போகிறாங்க. ஒரு ரவுண்டு விட்டுட்டு இன்னும் 1 மணி நேரம் இருக்குது. மணி 5:30 6:30 வரைக்கும் அவங்கள்ட்ட ஒரு ரவுண்டு சுற்ற விட்டு இடத்த காலி பண்ணுவோம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பசங்களுக்கு இன்றைக்கி தாங்க சரியான வேட்டை. நல்லா பிரியாணியே சாப்பிட்டாங்க. நல்லா வளைச்சு வளைச்சு நானே எதிர்பார்க்கல அங்கே அம்புட்டு இருக்க முடியும். இவ்வளோ நாள் விட்டு விட்டுங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கரெக்டாக கிடச்சிச்சு, அதை போய் யூஸ் பண்ணேன். இன்றைக்கி பயவலைக்கு நல்லா வேட்டையாக கிடச்சிச்சு. என்ன கொஞ்சம் பால் குடிக்கிற குட்டிகள் கொஞ்சம் பால் கீழே சேர்த்து போகிறோம், அதான் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் கடலை புண்ணாக்கு சேர்த்து போகிறோம், அதாவது கடலை புண்ணாக்கு சேர்த்து போடுறோம். அதனால் கொஞ்சம் பால் நல்லா ஊறும். அதனால் நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்கலாட்டி விட்டுருங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன். இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பட்டா பாப்பமா ரைட்டு. திரிஷா கிளம்பலாமா?